வணக்கம். JZ தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். செம்மணியில் அதிர்ச்சி, கைக்குழந்தை உட்பட 3 மனித என்பு தொகுதிகள் கண்டுபிடிப்பு. செம்மணிக்கு சுயாதீன தடயவியல் தேவை, ஸ்ரீலங்காவிற்கு ஐநா ஆணையாளர் எரிச்சல் செய்தி. அர்ஜுனாவின் MP பதவி, நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. ஜனாதிபதி மன்னிப்பின் கீழ் மற்றுமொரு சர்ச்சைக்குரிய விடுதலை, அம்பலமான உண்மை. 48 குற்றச்சாட்டுகள், தப்பி பிழைக்குமா கெஹலிய குடும்பம்? யாழில் இன்று மாலை 10 வயது சிறுவனுக்கு நேர்ந்த துயரம். மனிதாபிமான உதவி பெறச் சென்ற 500க்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் படுகொலை, இஸ்ரேலின் வெறியாட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இன்று கைக்குழந்தையின் எலும்புக்கூடு உட்பட 3 என்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு இன்று காலை ஆரம்பமானது. இன்று கைக்குழந்தையின் எலும்புக்கூடு உட்பட 3 மனித என்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதுவரை செம்மணி மனித புதைகுழியில் 22 மனித என்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. நேற்று யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்ட ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் செம்மணி மனித புதைகுழியை நேரில் பார்வையிட்டிருந்த நிலையில் கைக்குழந்தையின் மனித என்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறக்கப்பட முடியாத ஒரு கடந்த காலம் செம்மணியில் புலப்படுவதால் அந்த இடத்தில் மேற்கொள்ளப்படும் அகழ்வுகளுக்கு அனைத்துலக தடயவியலாளர்களின் பிரசன்னம் தேவையென நேற்று செம்மணியில் வைத்து ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் தெரிவித்துள்ளார். இது ஸ்ரீலங்கா அரசாங்கம் தமிழர்களின் உதிரப்பலி சார்ந்த சர்வதேச அழுத்தத்தை குறைப்பதற்காக நகர்த்தும் புதிய தந்திரங்களுக்கு ஒரு பாதக செய்தியை வழங்கியுள்ளது. எதிர்வரும் செப்டம்பரில் ஐநா மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பான தீர்க்கமான ஒரு நிகழ்ச்சி நிரல் எதிர்பார்க்கப்படும் நிலையில் இந்த நிகழ்ச்சி நிரலை ஜெனீவாவில் இருந்து அகற்ற அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் முயற்சிகளை மேற்கொள்கிறது. இந்த நிலையில் அகாலமாக குரூரத்துடன் கொன்று புதைக்கப்பட்ட தமிழ் மாந்தர்களின் உடல்கள் அடங்கியுள்ள செம்மணிக்கு சென்று மலர்தூவி அஞ்சலி செலுத்திய ஐநா மனித உரிமை ஆணையாளர் செம்மணி போல அட்டூழியங்களால் உருவாக்கப்பட்ட இடங்களை தடயவியல் நிபுணத்துவம் கொண்ட சுயாதீன நிபுணர்களே அகழ்வு செய்ய வேண்டும் என குறிப்பிட்டமை ஸ்ரீலங்கா அரசாங்கங்கள் தொடர்ந்தும் நிராகரித்து வரும் அனைத்துலக விசாரணை பொறிமுறையின் அவசியத்தையும் எழுப்பியுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பதவி தொடர்பான வழக்கு ஜூலை 2ஆம் திகதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அர்ச்சுனாவின் பதவியை ரத்து செய்ய உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு இன்று கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்படி புதிய சுதந்திர முன்னணியின் தலைவர் ஓஷல ஹேரத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட அர்ச்சுனாவின் பதவிக்கு எதிரான மனுவின் விசாரணை ஜூலை 2ஆம் திகதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் யாழ் செம்மணியில் நேற்று இடம்பெற்ற அணையாவிளக்கு இறுதி நாள் போராட்டத்தில் கலந்து கொண்ட அர்ஜுனா நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியில் இருந்து விரைவில் விலகுவதாக அறிவித்திருந்தார். அதன்போது சில தமிழ் அரசியல்வாதிகளின் இழிவான செயற்பாடுகளால் தான் ஒரு அரசியல்வாதியாக இருப்பதை நினைத்து வெட்கப்படுவதாகவும் அவர் கூறியிருந்தார். முன்னாள் அமைச்சர் மில்ரோய் பெர்னாண்டோவின் மனைவி மேரி ஜூலியட் மோனிகா பெர்னாண்டோவின் விடுதலையும் சர்ச்சைக்குரிய ஜனாதிபதி மன்னிப்பின் கீழ் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பதவி நீக்கம் செய்யப்பட்ட சிறைச்சாலைகள் ஆணையாளர் துஷார உபுல்தெனியவின் வழக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு முன்னதாக 2 பெண்களை கடத்தி கொலை செய்ததற்காக மில்ரோய் பெர்னாண்டோவின் மனைவிக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. எனினும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிடமிருந்து குறித்த பெண் ஜனாதிபதி மன்னிப்பை பெற்றிருந்த நிலையில் 2009ஆம் ஆண்டு மார்ச் மாதம் விடுவிக்கப்பட்டார். குறித்த விடுதலை சர்வதேச மகளிர் தினத்துடன் தொடர்புடைய மன்னிப்பாக அறிவிக்கப்பட்டதாக சட்டமா அதிபர் திணைக்களம் மன்றில் சுட்டிக்காட்டியுள்ளது. வெசாக் போயா ஜனாதிபதி மன்னிப்பின் கீழ் அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து ஒரு கைதியை சட்டவிரோதமாக விடுவிக்க உதவிய குற்றச்சாட்டின் பேரில் சிறைச்சாலை ஆணையர் ஜெனரல் துஷார உபுல்தெனிய ஜூன் 9 அன்று குற்றப்புலனாய்வு துறையால் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் அவர் ஜூலை 9 வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெஹலிய ரம்புக்வெல மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் 5 பேருக்கு எதிராக லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் இன்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. பணமோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. ரம்புக்வெல, அவரது மனைவி, 3 மகள்கள் மற்றும் ஒரு மருமகன் மீது லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணையம் 43 குற்றச்சாட்டுகளை பதிவு செய்துள்ளது. லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணையத்தால் அவர்களின் சொத்துக்கள் பற்றிய விசாரணைகள் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சமீபத்தில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் அச்சுவேலி தோப்பு பகுதியில் 10 வயது சிறுவன் கிணற்றில் விழுந்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் இன்று மாலை 4:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. பிரதீபன் தக்ஷன் அரசடி தோப்பு என்ற முகவரியை கொண்ட சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தனது பேரனுடன் தோட்டத்திற்கு சென்ற சிறுவன் பேரன் நீரிறைத்துக் கொண்டிருக்கும் பொழுது கிணற்றில் கலர் மீன்களை பிடிக்க முயற்சி செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வாளியினை கிணற்றில் விட்ட பொழுது கயிற்றில் கால் சிக்குண்டு கிணற்றுக்குள் விழுந்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சடலம் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் அச்சுவேலி காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. 4 வாரங்களுக்கு முன்பு செயல்பட தொடங்கியதிலிருந்து அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா ஆதரவு பெற்ற காசா மனிதாபிமான அறக்கட்டளை நடத்தும் விநியோக மையங்களில் மனிதாபிமான உதவியை பெற சென்ற போது குறைந்தது 549 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் மற்றும் 4066 பேர் காயமடைந்துள்ளனர் என்று காசா அரசாங்க ஊடக அலுவலகம் தெரிவித்துள்ளது. உதவி மையங்களை மரணப்பொறிகள் என்று அழைத்த காசா அதிகார சபை வெளியிட்ட அறிக்கையில் உதவி தேடுபவர்கள் 39 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மையங்கள் என்று அழைக்கப்படுபவற்றில் நடப்பது ஒரு முழுமையான போர்க்குற்றமாகும். இதற்கு ஆஸ்திரேலிய ஆக்கிரமிப்பு முதன்மை மற்றும் நேரடி பொறுப்பை கொண்டுள்ளது. பட்டினியால் வாடும் பொதுமக்கள் ஈர்க்கப்பட்டு பின்னர் முன்னரே நிர்ணயிக்கப்பட்ட அட்டவணைகளின்படி தினசரி அடிப்படையில் முறையாகவும் வேண்டுமென்றே சுட்டுக் கொல்லப்படும் இந்த தொடர்ச்சியான குற்றத்தை நாங்கள் கடுமையாக கண்டிக்கின்றோம் என்று காசா அரசாங்க ஊடக அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஆக்கிரமிப்பு உணவை வெகுஜன கொலைக்கான ஆயுதமாக பயன்படுத்துகிறது. அது உதவி என்று கூறுவதை அழிப்பு மற்றும் ஆதிக்கத்திற்கான கருவியாக மாற்றுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.